பண்ருட்டி தீயணைப்புத் துறையில் அதிகாரியின் பைக்கை எரித்த சக வீரர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் காரணம் என்ன? கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் நிலைய அலுவலராக பணிபுரிந்து வருபவர் ஐம்பத்து நான்கு வயது வேல்முருகன். இவர் அலுவலகத்தில் பணிபுரியும் தீயணைப்பு படை வீரர்களுக்கு விடுப்பு வழங்காமல் அலைகழிப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உடன் பணிபுரியும் தீயணைப்பு படை வீரர்கள் முப்பது வயது குமரேசன், முப்பத்து ஏழு வயது அருள் பிரகாஷ் ஆகிய இருவரும் அதிகாரி வேல்முருகனிடம் விடுப்பு கேட்டுள்ளனர். இதற்கு அவர் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குமரேசன், அருள் பிரகாஷ் ஆகிய இருவரும் நிலைய அலுவலரின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். அங்கு இருந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துச் சென்று பண்ருட்டி கெடிலம் ஆற்றுப்பகுதியில் தீ வைத்து எரித்ததாக கூறப்படுகிறது. இதில் இருசக்கர வாகனம் முற்றிலுமாக எரிந்து சாம்பலாகிவிட்டது. அது குறித்து நிலைய அலுவலர் வேல்முருகன் பண்ருட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருசக்கர வாகனத்தை தீ வைத்து கொளுத்திய குமரேசன், அருள் பிரகாஷ் ஆகிய இருவரையும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அலுவலர் விடுப்பு அளிக்காமல் சக பணியாளர்களை அலைக்கழித்த தீயணைப்பு அதிகாரியின் பைக்கை கடத்தி சென்று தீ வைத்து கொளுத்திய சம்பவம் பண்ருட்டி பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.